அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இருபத்தி மூணாவது எழுத்து தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? லாம். இரு உதடுகளையும் சேர்க்க வேணாம், பற்களையும் சேர்க்க வேண்டாம். நாக்கினுடைய நுனிப்பகுதி தான் முன் மேற்பற்களின் ஈரை சற்று பின்னால் தொட வேண்டும். சொல்லும் போதே பாருங்கள், பின்னால் தான் தொடும். லாம் லாம். அடுத்த ஈஸியான எழுத்து மீம் மீம் மீம். இதனை உச்சரிக்கும் போது இரு உதடுகளையும் சேர்க்க வேண்டும், பற்களை சேர்க்காமல் இருக்கணும். நாவை மேலே உயர்த்த வேண்டும். மீம் சொல்லும்போது ரெண்டு உதடும் சேர்ந்து தான் இருக்கும், பல்லு தான் சேராது. நாவை மேலே உயர்த்த வேண்டாம். குரல் மெல்லியதாக இருக்க வேண்டும். மீம் சொல்லும்போது லேசாக தான் நம்ம சொல்லுவோம். என்ன? அடுத்தும் ஈஸியான எழுத்து தான் நூன் நூன். இரு உதடுகளையும் சேர்க்க வேணாம், பற்களையும் சேர்க்க வேண்டாம். நாக்கின் நுனி பகுதி முன் மேற்பற்களின் ஈரின் ஆரம்ப பகுதியை லேசாக தொட்டு குரல் மூக்கிலிருந்து வர வேண்டும். நூன் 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 சொல்லும்போது மூக்கால் பேசுகிற மாதிரி தான் லேசாக இருக்கும். அடுத்தும் பாருங்க வாவ். இதுவும் ஈஸியான எழுத்து தான். உதக உதடுகளின் இரண்டு ஓரங்களை சேர்த்து வைக்கவும். மத்தியில் சற்று இடைவெளி இருக்க வேண்டும். பற்களை சேர்க்க வேண்டாம். நாவு எழ வேண்டிய தேவையில்லை. மற்ற எழுத்துக்கெலாம் ஒவ்வொரு சைடு நம்ம நாக்கை கொண்டு போவோம். ஏன்னா குரல் மெல்லியதாக இருக்க வேண்டும். Wow wow. அடுத்து ஹே ஹே. இதை கொஞ்சம் உச்சரிக்கணும். இதை எப்படி உச்சரிக்கலாம் அப்படின்னு கேட்டால், நம்ம ஏதாவது ஒன்று கேட்கறதா இருந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஓஹோ அப்படின்னு சொல்லுவோம். ஹோ அப்படி சொல்லி சொல்லுவோம்ல, ஓஹோ. அந்த மாதிரி ஹே ஹே தொண்டையினுடைய இறுதியிலேருந்து வெளியே வரணும்னா சொல்லி பாருங்க, ஓஹோ சாதாரணமாக வந்துடும். இரு உதடுகளையும் சேர்க்கக்கூடாது, பற்களையும் சேர்க்க வேண்டாம். நாவை மேலே உயர்த்த வேண்டாம். குரல் அடித்தொண்டையிலிருந்து மெல்லியதாக ஒலிக்க வேண்டும், அழுத்தமாக ஒலிக்கக்கூடாது. ஹே ஹே ஹே. அடுத்து ஈஸியான எழுத்து தான் ஏ. இரு உதடுகளையும் சேர்க்க வேணாம், பற்களையும் சேர்க்கக்கூடாது. நாவின் நடுப்பகுதியை மேல்வாயை தொட்டும் தொடாமல் இருக்க வேண்டும். குரல் வந்து நடுத்தரமாக இருக்கணும், அழுத்தமாகவும் இருக்க வேணாம், லேசாகவும் இருக்க வேணாம், நடுத்தரமாக இருக்கணும். ஏ. இன்னைக்கு உச்சரித்த எழுத்தை மட்டும் நம்ம பார்ப்போம்னா லாம் மீம் நூன் வாவ் ஹே ஹம். இந்த ஹம்சா இந்த அலீஃபை எப்படி சொல்லணும் இன்ஷா அல்லா சொல்கிறேன், சரிங்களா? ஏ. இன்ஷா அல்லா நல்லா ட்ரை பண்ணுங்க. சொன்ன உடனே எதுவுமே வந்துடாது, சரிங்களா? சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க தான் வரும், சொல்ல சொல்ல தான் வரும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அல்லாஹ் சுபான தலவே முசம்மில் சூறால சொல்கிறான், வரத்தில் குர்ஆனை தர்த்தீலா. நிறுத்தி நிதானமாக நம்ம ஓதணும். ரொம்ப அவசரப்பட்டு நம்ம வேகமாக ஓ ஓடிடக்கூடாது. ஓ ஓதணும்னு நம்ம நினச்சிடவும் கூடாது இன்ஷா அல்லா, சரிங்களா? முறைப்படி நம்ம ஓதணும் இன்ஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.